Praise the Lord. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. ஆமென். கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நாம் ஒவ்வொரு நாளும் இந்த ஜெபத்தால் இணைவோம் நிகழ்ச்சியின் மூலமாக ஒவ்வொரு ஆசீர்வாத நன்மைகளுக்காய் ஜெபித்து வருகிறோம். இந்த நாளிலும் கிறிஸ்தவர்களாகிய நமக்கு அவசியமாய் தேவைப்படும் ஆவியின் வரங்களுக்காய் ஜெபிப்போம். நம்முடைய இரட்சகர் இயேசு ஊழியம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். ஒவ்வொரு நாளும் ஜெபத்தால் இணைவோம் நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு என்னோடு கூட ஜெபித்து ஆசீர்வாத நன்மைகளை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம்.
Helps the speaker lead his audience into the scene in front
துதிகளின் மத்தியிலே வாசமாக இருக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, அப்பா, இந்த நல்ல வேலைக்காய் உமக்கு நன்றி ராஜா.
by creating an imaginary picture.
இந்த நாளிலே விசேஷமாய் ராஜா ஆவியின் வரங்களுக்காய் உம்மிடத்திலே வந்து நிற்கிறோம் ராஜா.
Usually it's something that moves.
ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனம் முதல் பத்தாம் வசனம் வரை நாங்கள் வாசிக்கிறதான ஒன்பது ஆவியின் வரங்களையும் கர்த்தாவே இப்பொழுது நீர் எங்களுக்கு தர வேண்டுமாய் உம்மிடத்திலே வருகிறோம். இந்த உலக பிரகாரமான காரியங்களில் நாங்கள் ஜெயம் எடுக்க வேண்டும் என்றால் இந்த ஒன்பது ஆவியின் வரங்களும் எங்களுக்கு தேவை ராஜா. அப்பா, உம்முடைய சன்னிதானத்திலே நாங்கள் வந்து சேர வேண்டும் என்று சொன்னால் இந்த ஒன்பது ஆவியையும் ஆவியின் வரங்களையும் நாங்கள் பெற்றவர்களாய் இருக்க வேண்டும். பொல்லாத சத்துருவை நாங்கள் மேற்கொள்ள வேண்டும் என்றால் இந்த ஒன்பது ஆவியின் வரங்களும் எங்களுக்கு தேவை ராஜா. அப்பா, நீர்தாமே எங்களுக்கு இறங்க வேண்டுமாய். இன்னொரு விசை எங்களுடைய குற்றங்கள், குறைகள், எங்களுடைய பாவங்கள் எல்லாவற்றையும் நீர் தயவாய் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமாய், தயவாய் மன்னிக்க வேண்டுமாய் ராஜா உம்மிடத்திலே கெஞ்சுகிறோம். உம்முடைய ஆவியின் வரங்களை நாங்கள் பெற்றுக்கொள்ள எங்களுக்கு தடையாய் இருக்கிறதானே எல்லா பாவ காரியங்களையும் எங்களை விட்டு அகற்ற ராஜா. உம்மை விசுவாசிக்கிறதானே, உம்மை நம்புகிறதானே, உம்முடைய ஊழியத்தை செய்கிறதானே ஒவ்வொரு கிறிஸ்துவ பிள்ளைகளுக்கும் கர்த்தாவே இந்த ஒன்பது ஆவியின் வரங்கள் அவசியமாக இருக்கிறபடினாலே தேவரீர் நீர் மனமிறங்கும், மனமிறங்கும் ராஜா. ஒவ்வொருவர் மேலும் மனமிறங்கும். இந்த ஜெபத்தில் இணைந்து இருக்கிறதான ஒவ்வொரு பிள்ளைகளையும் கர்த்தாவே ஓ ஆவியின் வரங்களினால் நிரப்ப வேண்டுமாய் செபிக்கிறேன். ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் கர்த்தாவே. அப்பா, ஓ உம்முடைய வல்லமை, வல்லமை, வல்லமை இப்பொழுது இறங்கட்டும், ஒவ்வொருவர் மேலே இறங்கட்டும் ராஜா. ஆவியின் வரங்கள் கர்த்தாவே நீ தொட வேண்டுமாய், தொட வேண்டுமாய், உம்முடைய கிருபையினாலே இடை கட்டி கொள்ள வேண்டுமாய். அப்பா, நீர் தாமே ஒவ்வொருவரையும் தொட வேண்டுமாய் கர்த்தாவே. இந்த நேரத்திலே பெற்றுக்கொள்ளட்டும், இப்பொழுது பெற்றுக்கொள்ளட்டும் ராஜா. ஒவ்வொருவரும் பெற்றுக்கொள்ளும்படியாய் இயேசுவின் நாமத்தினாலே ஒன்பது ஆவியின் வரங்களையும் பெற்றுக்கொண்டு ஆவியின் கனிகளை கொடுக்கிறவர்களாய் இப்பொழுது நீர் மாற்ற வேண்டுமாய் செபிக்கிறேன். துதி கனம் மகிமை உமக்கு செலுத்துகிறேன் இயேசுவின் மூலம் பிதாவே. ஆமென், ஆமென்.